புதிய நகரசபை சதுக்க திட்டமான சிவிக் எஸ்பிளனேட் சமீபத்தில் திறந்து வைத்துள்ளது.
சுமார் $15 மில்லியன் செலவில் அமைக்கப்பட்ட இந்த பல்நோக்கு கான்கிரீட் தளம் பனிச்சறுக்கு மைதானம், பொது கழிப்பறைகள் மற்றும் நீர் ஊற்றுக்களை கொண்டுள்ளது. அதேவேளை காலநிலை நிபுணர்கள் இதன் வடிவமைப்பு நகரின் வெப்பநிலையை மேலும் அதிகரிக்கலாம் என எச்சரித்துள்ளனர். வின்சரின் கோடைக்கால வெப்பத்தை கருத்தில் கொண்டு காலநிலை மற்றும் வெப்பம் குறித்து ஆய்வு செய்யும் நிபுணர்கள் இந்த எஸ்பிளனேட் பகுதி இன்னும் வெப்பமாகலாம் என எச்சரிக்கின்றனர்.
பனை உற்பத்தி பொருட்களின் ஏற்றுமதியினூடாக நாட்டிற்கு பாரிய அந்நிய செலவாணி வருவாய் கிடைக்கின்றது என தெரிவித்து எதிர்காலத்தில் இந்த ஏற்றுமதி செயல்முறைகளை எளிமைப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் தெரிவித்துள்ளார்.
இதன் மூலம் இடைத்தரகர்களின்றி நேரடி உற்பத்தியாளர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும் மற்றும் அவர்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என அவர் குறிப்பிட்டார். ஜூலை 22ஆம் தேதி நல்லூரில் நடைபெற்ற எங்கள் வாழ்வியலில் பனை கண்காட்சியை தொடங்கி வைத்த பிறகு உரையாற்றிய அவர், பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்கள் சிறப்பாக செயல்படுகின்றன என்றார். மற்ற சில கூட்டுறவு சங்கங்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டும் அவற்றை முழுமையாக பயன்படுத்த முடியவில்லை எனவும், சிறப்பாக செயற்படும் சங்கங்களுக்கு எதிர்வரும் ஆண்டுகளில் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.